ஜோதிடர்களை மாநாட்டை கூப்பிட்டுருக்கோம். இப்போ அடுத்தது பேச வரப்போகிறது ஒரு திரைப்பட நடிகர். அவரை நிறையா படத்தில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நிறையா படங்களுக்கு எண்கணித ரீதியாக அதிர்ஷ்ட பெயர் வைத்து கொடுத்திருக்கிறார். சரிங்களா? எண்கணிதத்தில் நம்ம நிறையா முறைகள் பயன்படுத்துவோம். அவர் எடுத்திருக்கிற முறை வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு முறை. அடிமுடி எண்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் மிகவும் சிறப்பான ஒரு ஆராய்ச்சி செய்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இன்னைக்கு திரைப்படத்திற்கு படம் வைத்து கொடுக்க அளவிற்கு அவர் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார். மேலும் பல்வேறு விதமான ஜோதிட கலையை கற்றுக்கொண்டு பல்வேறு விதமான சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அம்பானிராஜன் அவர்கள் தான் அடுத்து பேச இருக்கிறார். அதாவது வாழ்க்கையில நமக்கு எல்லாருக்கும் ராஜயோகம் அப்படிங்கிறது வேணும். ராஜயோகம் இருந்தாலே மிகப்பெரிய அளவில் வந்துடலாம். அந்த ராஜயோகம் வரணும்னா அடிமுடி எண்ணை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற தலைப்பில் பேச வருகிறார். அண்ணன் அம்பானிராஜன் அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நண்பகல் வணக்கம். அடியேன் அம்பானிராஜன், ஒரு அரசு பள்ளி ஆசிரியர், ஆங்கில பட்டதாரி ஆசிரியர். ஸ்கூல் தான் மெயினு, ஸ்டூடெண்ட்ஸ் தான் மெயினு. டென்த்து இங்கிலீஷ் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அதிகமான மாநாடுகள்லாம் கூப்பிடுவாங்க. மேக்சிமம் வந்து போக முடியாத சூழ்நிலை வந்துடும். வர்றேன்னு சொல்லுவேன், ஆனால் அன்னைக்கு தேதி ஸ்கூலில் கிளாஸ் எடுக்கணும், ஹெச்எம் விட மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஏற்கனவே நிறைய மாநாடுகளில் எனக்கு பேரை போட்டு நம்ம ஆரோமிரா ஹரி சாரும் திருப்பூர் கணியர் ராஜசேகர் சாரும் என் பேர் போட்ட சீல்டு நிறைய அவங்க வச்சுருப்பாங்க. என் மேலே செல்லம்மா கூட கோவிச்சுக்கிடுவாங்க, என்ன அம்பானி இவங்க பேரெல்லாம் போட்டால் நீங்கள் மாநாட்டுக்கு வரலை அப்படிம்பாங்க. ஆனால் இந்த மாநாடு வந்து அன்பு தம்பி பூபதிராஜன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, சரி கண்டிப்பாக நம்ம அவர் ஒரு ஒன்மேன் ஆர்மி மாதிரி செயல்படுகிறார். அதாவது உண்மையிலே அவரெல்லாம் பாராட்டலாம். ஒரு தனி மனிதனாக நின்று ஒரு இவ்வளோ பெரிய வெற்றிகரமான மாநாடை நடத்துவது என்பது எளிதான செயல் கிடையாது.
அப்படிப்பட்ட மாநாட்டில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே என்னோட வீடியோஸ் யாரும் பார்த்துருக்கிறீங்களா? அடிமுடியன். ஏன்னா அரைச்சமாவே அரைக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் பார்த்துட்டேன் அப்படின்னா வேற கான்செப்ட் போயிடுவேன் டக்குன்னு. அதுக்கு தான். பரவாயில்ல, ஒருத்தர் கூட பார்க்கல. நல்ல அருமையான வாய்ப்பு உங்களுக்கு இன்னைக்கு. இப்போ ஒரு மனிதனுடைய பேரை வந்து நியூமராலஜி படி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஜென்ரலாக இப்போ எட்டாம் தேதி பிறந்திருக்கீங்களா, ஒன்றாம் நம்பரில் வைக்கணும், அஞ்சாம் நம்பரில் வைக்கணும். பண்டிட் சேதுராமனையா புக்கில் இருக்குது, பிரபாகர் ராஜையா புக்கில் இருக்குது, நிறையா பண்டிட் அழகர் விஜய் புக்கு எல்லாத்துலேயுமே இருக்குது. இந்த நம்பரில் பேர் வைக்கணும்னு தான் இருக்கே ஒழிய, அந்த பேரை எப்படி வைக்கணும், அந்த பேரோட முதல் எழுத்து கடைசி எழுத்து எப்படி இருக்கணுங்கிறது யாருமே சொல்லலை. இந்த அடிமுடி என்கிறத இதுக்கு முந்தி யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம செந்திலடிமை தினகரையா, ஜோதிட அரசு ஆசிரியர் செந்திலடிமை தினகரையா சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி மறைந்த சித்தயோகி சிவதாசன் ரவி ஐயா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் சொன்ன கான்செப்ட் வேற. ஒருத்தர் வந்து அடிமுடி எண் ஏழு நல்லதும் பாரு, இன்னொருத்தர் ஏழு கெட்டதும் பாரு. இப்போ அடிமுடி என்ன நான் என்னன்னு சொல்லிடுறேன். முதல்ல அடி அப்படின்னா நம்ம பாதம், கால், கடைசி கடைசி எழுத்து பேர்ல. முடி அப்படின்னா தலை. இன்னைக்கு கொடு முடியல தலையை காமிச்சிட்டு வந்திருக்கிறேன். காலையிலே கொடு முடியல குரு ஓரையில முடியை கொடுத்தாச்சு. முடினா தலை, முதல் எழுத்து. ஒருத்தர் பேரோட முதல் எழுத்தும் கடைசி எழுத்தையும் நம்ம சால்டியன் நியூமராலஜியில கூட்டி வரக்கூடிய எண் வந்து நாலு எட்டு வரக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேர் சொல்றேன், சாந்தி, ஒரு லேடி நேம். இந்த பேரோட முதல் எழுத்து கடைசி எழுத்து தெரு கூட்டி மதிப்பு சொல்லுங்க யாராவது. ஆ எஸ் மூணு ஐ ஒன்று நாலு. அப்ப அடிமுடி எண் நாலு வருது. இந்த நாலுங்கிறது எட்டுல பாதி நாலு. எட்டுங்கிறது நம்ம ஈஸ்வர பகவான் சோதனை மேல் சோதனை கொடுப்பாரு. அவர்ல பாதி இந்த நாலு, அவர் கொடுக்கிற கஷ்டத்தை போல பாதி கொடுக்கக்கூடிய எண். இந்த சாந்திங்கிற பேர்ல ஒரு நைன்டி பெர்சன்ட் பார்த்துட்டேங்க, கேரக்டர் வைஸ் அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லை. அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. ஆனா சாந்திக்கு இல்லை சாந்தி, சாந்திக்கு இல்லை சாந்தி. காரணம், சாந்திக்கு நிறைய ஹஸ்பண்ட்ஸ் இருக்காங்க, சஸ்பென்ஸா சஸ்பென்ஸா ஹஸ்பண்ட்ஸ் இருக்காங்க. கேரக்டர் வைஸா இந்த நம்ம அடிமுடியன் பேர் முதல் எழுத்து கடைசி எழுத்தை கூட்டி வர்ற சாந்தி, சுந்தரி, சுமதி, சௌந்தர்யா, வேற லலிதா, லைலா, காயத்ரி, அதாவது எஸ்ஐ மட்டும் இல்லை, சிஜிஎல்எஸ் அந்த மூணு, ஏஐஜேக்யூஒய் இந்த மூணு ஒன்று நாலு காம்பினேஷன் வரக்கூடிய லேடிஸ் எல்லாருமே கணவனை வந்து கில்லு கீரையா நினைப்பாங்க, தான் வச்சதுதான் சட்டம், தீமையான காரியங்களை துணிஞ்சு செய்வாங்க. அதே மாதிரி தான் இந்த எட்டாம் எண் அடிமுடியன் பேர் முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கூட்டி வரக்கூடிய எட்டாம் எண். அதில் சிறப்பாக யாரை சொல்லலாம்னா கோபாலகிருஷ்ணன் சொல்லலாம். அவர் ஒரு மன்மத ராஜா, அதாவது சாந்திக்கு ஈடு இணையாக இருக்கக்கூடியவர் கோபாலகிருஷ்ணன். நானும் பார்த்துட்டேன் நிறைய கோபாலகிருஷ்ணன் மன்னாதி மன்னனா மன்மத ராஜாவா இருக்கிறாங்க. யாருங்க? ஆமா, கோபாலு, மதன கோபாலு, மதன காம கோபால். அப்ப இந்த அடிமுடியன் நாலும் அடிமுடியன் எட்டு பேரோட முதல் எழுத்து, இப்போ சுரேஷ் அப்படிங்கிற பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எஸ் வந்து மூணு, ஹெச் வந்து அஞ்சு. அப்போ அந்த மூணு அஞ்சு எட்டு. அப்போ ஒரு ஆணோட பேரோ ஒரு பெண்ணோட பேரோ அவங்க முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கூட்டி வரக்கூடிய எண் நாலாம் எண்ணாகவோ எட்டாம் எண்ணாகவோ வரவே கூடாது. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். இந்த தலைப்பை வலியுறுத்தி தான் நான் வேல்ஸ் யூனிவர்சிட்டியில், சென்னை வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிஹெச்டியில் ஜாயின் பண்ணேன். சேர்ந்து நாலு ஆண்டுகள் படித்து முறைப்படி தீசிஸ் சப்மிட் பண்ணி எண் கணிதத்தில் பிஹெச்டி டாக்டரேட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எனக்கு வழங்கினார்கள். இதுக்கு நான் இந்த பிஹெச்டி பண்ணுறதுக்கு டேட்டா கலெக்ஷன் வந்து ம மதுரை எடிசன் தினத்தந்தி நாளிதழை மட்டும்தான் எடுத்தேன். அதில் வரக்கூடிய செய்திகள், சம்பவங்கள் எல்லாமே. இப்போ எல்லாருக்கும் ஓரளவு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். அடிமுடி எண் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு தனி நபரின் பெயரின் முதல் எழுத்து மற்றும் கடைசி எழுத்து இவற்றின் கூடுதல், அதுதான் அடிமுடி எண். அது எவ்வளோ எதா வரக்கூடாது, நாலு எட்டா வரவே கூடாது. இதெல்லாம் என்னுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. யார்? செந்திலமை தினகரையா சொன்னார், சித்தயோகி சிவதாசன் ரவி ஐயா சொன்னார். அடிமுடி எண் அவங்க புத்தகத்துல எல்லாம் இருக்கு. அடுத்து ஒரு நெக்ஸ்ட் லெவலாக நான் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா முடி முடி எண். அப்போ அடிமுடி எண்ணு பார்க்குறப்ப நம்ம முடி முடி எண் ஏன் போடக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணேன்னா, ஒரு ரெண்டு பேரோட முதல் எழுத்தை கூட்டுவேன். அந்த கூட்டி வர்றது இதே கான்செப்டில் ஒத்து வந்துச்சு. ஒன்று நான் நாலு எட்டும் வரக்கூடாதுன்ட்டு. ஒரு சின்ன உதாரணம், ஜெயலலிதா சசிகலா. ஜே வந்து ஒன்று, எஸ் வந்து மூணு, ரெண்டையும் கூட்டினா நாலு. ஒன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்ட, அந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி நம்ம நடிகை சமந்தா, சமந்தாவோட ஹஸ்பண்ட் வந்து நாக சைதன்யா. அப்போ இந்த ரெண்டு பேருடைய திருமண வாழ்க்கை, அவங்க ரிலேஷன்ஷிப், அவங்க உறவு எப்படி இருக்கும், அவங்க லைஃப் லாங்காக நல்ல ஒரு மனமொத்த தம்பதிகளாக வாழ்வாங்களா அப்படின்னா நம்ம பத்து பொருத்தம், ராசி ரச்சு யோனி பொருத்தம், இது இதெல்லாம் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. சிம்பிளாக அவங்க லைஃப் நல்லா இருக்குமா, ரெண்டு பேர் பேரோட முதல் எழுத்தை முதல்ல பாருங்க. இதுதான் ஃபவுண்டேஷன், இதுதான் பேசிக்கு. எஸ் வந்து மூணா சமந்தாக்கு, நாக சைதன்யா எண்ணு வந்து அஞ்சா, மூணு அஞ்சும் கூட்டினா எட்டு வருது. எப்பா எட்டு வருது, முட்டிக்கிட்டு நிற்க போகுதுப்பா அப்படின்னு ஈஸியாக நீங்கள் சொல்லிடலாம். இந்த மாதிரி ஒரு சில உதாரணங்களை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடிமுடியன் எட்டு, முதலில் நாலாம் நம்பருக்கு உதாரணம் பார்ப்போம். நடிகை ஸ்ரீதேவி வந்து நாலாம் நம்பர். துபாயில் தன்னுடைய குளியல் அறையில் மரணமடைந்த ஸ்ரீதேவியோட அடிமுடியன் நான்கு. பின்னணி பாடகி போவோமா ஊர்கோலம் என்று பாடிய சொர்ணலதா, இனிமையான குரல் தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு நுரையீரல் நோயை ஆண்டவன் கொடுத்து சீக்கிரமே என்ன செஞ்சிட்டான், பறிச்சுக்கிட்டான். அவங்க ஒழுக்கமானவங்களா இருந்தாலும் நல்லவங்களா இருந்தாலும் அந்த அடிமுடியன் அவங்க ஆயுளை பறித்து கொண்டது. ஸ்ரீ திவ்யா, வருத்தப்படாத வாலிபர் சங்க பட கதாநாயகி, அழகும் திறமையும் உள்ளவர் தான். பேர் வந்து அடிமுடியன் நாலு வந்துருச்சு, அதனால அவங்க சோபிக்கவில்லை. நடிகை சாவித்திரி அந்த காலத்திலேயே போதை மருந்து பயன்படுத்தியவர் என்று சொல்லுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் அவரது அடிமுடியன் நான்கு தான். அடுத்து அந்த கால கனவு கண்ணி சில்க் சுமிதா, அவர்களுடைய அடிமுடியன் பார்த்தாலும் நாலு தான். அதே மாதிரி அந்நியன் படம் ஜெயம் படத்தில் நடித்த சதா, திறமையான நடிகையாக இருந்தாலும் அடிமுடியன் நான்கு. சௌந்தர்யா பிஜேபிக்காக பிரச்சாரம் செய்ய விமானத்தில் கிளம்பி விமானம் வெடித்து இறந்த நடிகை சௌந்தர்யா அடிமுடியன், அதாவது முதல் எழுத்து கடைசி எழுத்து இவற்றின் கூடுதல் நான்கு தான். அடுத்து சொர்ண மால்யா, ஒரு டிவி நடிகை தெரியும், காஞ்சி சங்கராச்சாரியருடன்லாம் நியூஸ் வந்திருந்தது. அவங்களுடைய முதல் எழுத்து கடைசி எழுத்து நாலாம் நம்பர் தான். அடுத்து நம்ம எட்டாம் நம்பருக்கு பார்க்குறோம் அப்படின்னா ஜனங்களின் கலைஞர் விவேக், அவருடைய பேர் முதல் எழுத்து கடைசி எழுத்து கூட்டினோம்னா எட்டு வரும். வி பிளஸ் கே, வி வந்து ஆறு வரும், கே வந்து ரெண்டு வரும். அப்போ அந்த ஆறு ரெண்டு எட்டு. அதே மாதிரி கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தில் நடித்த டாக்டர் சேதுராமன், சேதுராமனுடைய அடிமுடியன் எஸ் வந்து மூணு, என் வந்து அஞ்சு, மூணு அஞ்சு எட்டு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகளிலே இந்த தமிழ் திரையுலகிற்கே ஒரு கடவுளாக விளங்கியவர் Indian bank chairman Gopalakrishnan. A V M பட பூஜை போடுறாங்களா, சத்யா மூவிஸ் போடுறாங்களா, என்ன பட பூஜை போட்டாலும் அந்த படங்களுக்கு ஃபைனான்ஸ் வந்து அள்ளி கொடுப்பாங்க இந்தியன் பேங்க்ல இருந்து. அதை அத்தாரிட்டி யார் சேங்ஷன் பண்றவர்னா இந்தியன் பேங்க் சேர்மன் கோபாலகிருஷ்ணன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, அவர் கடைசியில் அரெஸ்ட் ஆகி கரப்ஷன்ல உள்ள போனார் கோபாலகிருஷ்ணன். அவருடைய அடிமுடி எண் எட்டு. அதே மாதிரி இந்த சந்திராயன் விண்கலம் ஸ்பேஸுக்கு அனுப்பணும். அனுப்பி அந்த சந்திராயன் விண்கலம் என்னாச்சு? ஃபெயிலியர் ஆச்சு. அதுல இருந்து விக்ரம் லேண்டருங்கிற ஒரு அதோட துணை வாகனம் வந்து அதையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த விக்ரம் லேண்டரோட அடிமுடி எண் பார்த்தீங்கன்னா வி ஆறு, ஆறு வந்து ரெண்டு, ஆறு ரெண்டு எட்டு. ஓகே. அடுத்து வந்து இப்போ முடிமுடி எண் நாலுக்கு சில உதாரணம் பார்ப்போம். இந்த நம்ம அந்த காலத்துல கோமாளி சண்டை போட்டாங்க ரெண்டு பேர், ஞாபகம் இருக்கா? யாகவா முனிவர் துண்டை வச்சுட்டு யார யார அடிப்பாரு? சிவசங்கர் பாபாவை. ஏலே கோமாளி பேல, ஏலே எந்திடா, நீ என்னடா, நீ என்னலே, அவன்ல இவன்ல அப்படிம்பாரு. அப்ப அந்த யாகவா முனிவர் ஒய் ஒன் வந்து ஒன்னு, சிவசங்கர் பாபா அவருடைய எஸ் வந்து மூணு, ஒன்று மூணு நாலு. இதுல அடி வாங்குறது யாருன்னா சிவசங்கர் பாபா, அவருடைய அடிமுடி எண் வந்து நாலு. இவங்க ரெண்டு பேரோட முடிமுடி எண்ணு நாலு தான், சிவசங்கர் பாபாவோட அடிமுடி எண் நாலு தான். அடுத்து பிரபுதேவா நயன்தாரா, பிரபுதேவா பி வந்து எட்டு, நயன்தாரா எண்ணு வந்து அஞ்சு. இந்த எட்டு அஞ்சு ரெண்டையும் கூட்டினீங்கன்னா அகைன் அது திரும்ப நாலு தான் வரும். அதே மாதிரி சிலம்பரசன் ஐஸ்வர்யா, சிம்பு எஸ் வந்து மூணு, ஐஸ்வர்யா ஏ வந்து ஒன்று தான், மூணு ஒன்று நாலு. அதே மாதிரி சல்மான் கான் ஐஸ்வர்யா ராய், பாலிவுட் நடிகர்கள் சல்மான் கான் எஸ் மூணு, ஐஸ்வர்யா ராய் ஏ ஒன்று, பிரேக்கப் ஆச்சு அவங்களுக்கு. அதே மாதிரி மலையாள நடிகர் திலீப் மஞ்சு வாரியர் ரெண்டு பேரும் எடுத்தீங்க அப்படின்னா திலீப் வந்து டி வந்து நாலு, மஞ்சு வாரியர் எம் வந்து நாலு, நாலோட நாலு சேர்த்தா அது நாலு தான் வரும். அடுத்து வந்து நம்ம இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா ஒய் வந்து ஒன்று, அவர் முதல்ல முடித்த மனைவியோட பேர் வந்து சுஜாயா, எஸ் மூணு, இப்போ ஒன்று மூணு நாலு டைவர்ஸ் ஆயிட்டாங்க. அடுத்து எட்டு, ரெண்டு பேர் பேரோட முதல் எழுத்தை கூட்டி வர்ற நம்பர் எட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வாணி கணபதி.
கமல்ஹாசன் கே வந்து ரெண்டு, வாணி கணபதி வந்து ஆறு, ரெண்டு ஆறு எட்டு. வாணி கணபதியை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் சரியாக முடித்தார். அப்புறம் அவங்களையும் டைவர்ஸ் பண்ணிட்டாரு. அடுத்ததா நயன்தாராக்கு இன்னொரு நடிகர் சிலம்பரசன். பிரபுதேவாவுக்கு போட்டாலும் ரெண்டு பேருக்கும் முடி முடி எண் வந்து நாலு வருது. இங்கே சிலம்பரசனுக்கு போட்டால் எட்டு வந்துடுது. எஸ் வந்து மூணு, நயன்தாரா எண்ணு வந்து அஞ்சு, மூணு அஞ்சும் எட்டாம் நம்பரு, முடி முடி எண் ஆகாது. சமந்தா ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே மாதிரி ஹிருத்திக் ரோஷன், சுசேனா கான். ஹிருத்திக் ரோஷன் கட்சி வந்து அஞ்சு, அது சுசேன் எஸ் வந்து மூணு. அடுத்து நம்ம இளைய தளபதி விஜய் ரீசெண்டாக வந்து ஒரு ஃபைன் கட்டினார். எதுக்காக? காரை இம்போர்ட் பண்ணதுக்காக. என்ன car sir? Rolls Royce. Very good. அப்போ விஜய்ங்கிற வி வந்து ஆறு, அவர் இம்போர்ட் பண்ண காரு ரோல்ஸ் ராய்ஸ் மொதல் எழுத்து ஆறு வந்து ரெண்டு. அப்போ விஜய் வி ஆறு, ஆறு ரெண்டு, ஆறு ரெண்டும் எட்டு. அதே மாதிரி அவருக்கு வந்து ஃப்ளாப் ஆன மூவிஸ் பார்த்தீங்கன்னா பீல வந்த படங்கள் பூரா அவுட்டு தான் விஜய் சாருக்கு. பத்ரி, பிகில், பீஸ்ட் மூணு எடுத்துக்கங்க. வில்லு வந்து வி தானையா, வி வி ஆறு. இது வந்து ரெண்டில் வந்த படம், ஆறு ரெண்டு எட்டு. இது எல்லாமே ஃப்ளாப்பான படங்கள். அதனால் நம்ம இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸு சேர்க்குறோம், பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், இல்லை நம்ம குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது எதாக இருந்தாலுமே இந்த அடிமுடியன் கண்டிப்பாக பார்க்கணும். தனிநபருக்கு வந்து அடிமுடியன் பார்க்கணும், லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னருக்கு முடிமுடியன் பார்க்கணும். ஏன் அப்படின்னா டிவி ராஜாராணி சீரியலில் ஆலியா மானசா கேள்விப்பட்டிருப்பீங்க நடிகை, அவங்களுக்கு ரெண்டு குழந்தையும் பங்குனி மாதம் தான் பிறந்திருக்கு. மூத்தது ஐலா பாப்பான்னு பேர், ரெண்டாவது இப்போ ஒரு பையன் அர்சு. அப்போ பங்குனி மாதம் தான் பிறகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் தான் கன்செப்ஷன் டைம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்குது. அந்த மாதம்தான் கன்செப்ஷன் அப்படின்னா பிறக்கிறது பங்குனியில் பிறக்குது. அந்த மாதிரி துல்லியமாக கன்செப்ஷன் மந்த்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். திருமண பொருத்தத்தில் மிகச்சிறந்த பொருத்தமான ஒரே ஒரு நட்சத்திரம், அதுலேயும் ஒரே ஒரு பாதம் ஜாதக ரீதியில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. வேற ஒரு தகவலோட கூடிய சீக்கிரம் உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்த அன்பு தம்பி பூபதிராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து, மேடையில் வீற்றிருக்கும் பிரபஞ்ச குழு நிர்வாகிகளுக்கும் இந்த உரையை விரும்பி கேட்ட அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மொபைல் நம்பர் குறிச்சுக்கங்க ஐயா. தமிழ்லையா தொண்ணூத்தொம்போது பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி ஏழு பதினஞ்சு.
ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து வருகை புரிந்து மிகச்சிறப்பான உரையாற்றிய அம்மானிராஜன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய பிரபஞ்ச குழுவின் பிஆர்ஓ ரத்னகுமார் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.